ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய ஆழ்கடல் T N P S C academy சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம T N P S C group two and two A எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் ஒன்று போட்டிருக்கோம். ஓகேவா? இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது டெஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். மூணு ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருக்கோம். ஓகேவா? இப்போ இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வந்து பிரிலிமினரி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு வினாக்கள் வந்து கேட்கப்படும். ஓகேவா? அதனால தமிழை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரிவிஷனும், ஜிகே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிவிஷனும் கொடுக்குற அளவுல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ஜிகேவை பொறுத்த வரைக்கும் யூனிட் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் ஓகேவா, இந்த மூணு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இதுல இருந்து கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். ஓகேவா? அதே மாதிரி ரீசனிங் பார்ட்டாக இருந்தாலும் சரி, மேக்ஸாக இருந்தாலும் சரி, முழுமையாக உள்ளடக்கிய ஒரு டெஸ்ட் பேட்சாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை இருபது ஓகேவா, சண்டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொதல் டெஸ்ட் அப்படின்றது நடக்குது. இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முதல் அந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஃப்ரீயாக வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது நடக்குது. நம்முடைய அகாடமி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விழமங்கலம் பண்ருட்டி, ஓகேவா, இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி வந்து இருக்கு. ஆஃப்லைன்ல இருக்கக்கூடிய ஆஃப்லைன்ல எழுத விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சென்டர்லேயே வந்து என்ன பண்ணலாம், எழுதிக்கலாம். ஓகேவா? அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க முன்பதிவு செய்யணும். ஓகேவா? இந்த ரெண்டு கான்டாக்ட் நம்பர் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கான்டாக்ட் நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க முன்பதிவு செய்யணும். இதுல ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அந்த ஃப்ரீ டெஸ்ட் எழுத ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது டெஸ்ட் போட்டிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுடைய லிங்க்கு கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் கொடுக்குறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் மொதல் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ. ஓகேவா? மொத்தம் இருபது டெஸ்ட்டு அழகாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா தமிழ், ஓகேவா, வாரத்துக்கு ரெண்டு டெஸ்ட் போட்டிருக்கோம். ஒன்று வெனஸ்டே, இன்னொன்று சண்டே. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், ஓகேவா, ஒரு தமிழ் மேக்ஸ், ஓகேவா, தமிழ் மேக்ஸ் ரீசனிங் இது ஒரு டெஸ்ட்டும், ஜிகே ஓகேவா, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட்டும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தான் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது ஷெட்யூல் வந்து ரெடி பண்ணி போட்டிருக்கோம். ஓகேவா? எழுத விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் ஆன்லைன் ஆர் ஆஃப்லைன், ஓகேவா, எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணணும். ஓகேவா? பண்ணிட்டீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா முதல் டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துக்கலாம்.